ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையலுக்கு காய் பறிக்க மாடி தோட்டத்துக்கு போயாச்சுங்க. முதல்ல கொத்தவரையை அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு 3 செடியில் தாங்க இப்போ நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். என்னம்மா காய் காய்க்குதுங்க, அப்படியே கொத்து கொத்தாக இருக்குதுங்க கொத்தவரங்காய். ஆரம்பத்தில் போடும்போது நிறைய செடி தான் போட்டேன். சில செடிகள் வந்து காஞ்சி போயிடுச்சுங்க. இப்போ வந்து 3 செடி தான் நமக்கு அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த 3 செடி பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை நமக்கு பொரியலுக்கு தேவையான காய் வந்து கொடுத்துருதுங்க. நிறையவே வந்துடுது. ஒரு தடவை தான் வருதா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே வந்தாலும் வீட்டில் சாப்பிட மாட்டாங்கங்க. இந்த காயை வேண்டாத வெறுப்பாக தான் சாப்பிடுவாங்க. இதை நான் அவங்களை எப்படி சாப்பிட வைப்பேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பொரியல் பண்ணும்போது அதில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றி சிக்கன் மசாலா பொடியெலாம் போட்டு நல்லா பொரியல் பண்ணி கொடுத்துட்டோம்னா சும்மாவே கிண்ணத்தில் வச்சு சாப்பிட்ருவாங்கங்க. சரி, வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த காயெல்லாம் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். அப்புறம் கத்திரிக்காய் இருந்தது, கத்திரிக்காய் சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு கத்திரிக்காயை பறித்து எடுத்துக்கிட்டேன். கூடவே 2 முருங்கைக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ பிஞ்சாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு 4-5 நாள் கழித்து இதை அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி தேவையான காய்கறி எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சுங்க. மேலும் உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள் மற்றும் இதர பொருட்கள் எல்லாம் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.